அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அஸீம். உங்களிலிருந்தே ஒரு இறை தூதர் உங்களிடத்திலே வந்திருக்கிறார். நீங்கள் சிரமப்படுவது அவர்களுக்கு பாரமாக இருக்கிறது. உங்கள் மீது அவர் பேராவல் கொண்டவராக இருக்கிறார். மூமின்களிடத்திலே இரக்கமுடையவராக கருணை உள்ளவராக இருக்கிறார். அம்மக்கள் புறக்கணித்து சென்றால் நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் தவிர வணக்கத்திற்குரியவன் எவனும் இல்லை, அவன் மீதே நான் முழு நம்பிக்கை கொண்டுள்ளேன், பிரமாண்டமான அந்த அரசுக்கு சொந்தக்காரனாக அவனே இருக்கிறான் என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா தௌபா ஒன்பதாம் அத்தியாயத்தினுடைய இறுதி வசனங்களாக நூத்தி இருபத்தி எட்டு நூத்தி இருபத்தி ஒன்பதாம் வசனங்களாக பதிவு செய்திருக்கிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். அவர்களுடைய பண்புகளை வெளிப்படுத்துகிறான். உயர் தன்மைகளை நமக்கு எடுத்து ஓதுகிறான். பல்வேறுபட்ட சிறப்பம்சங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அமைந்திருந்தன. நம்பர் ஒன்று, உங்களிலிருந்தே ஒரு இறை தூதர். நம்பர் ரெண்டு, உம்மத்துமார்கள் படுகிற சிரமம் அவர்களுக்கு அது பாரமாக இருக்கிறது. நம்பர் மூன்று, மக்கள் ஹிதாயத்தை அடைய வேண்டுமே, நல்வழியிலே செல்ல வேண்டுமே என்கின்ற பேராவல். நம்பர் நான்கு, மூமின்களிடத்திலே அதிகம் இரக்கம் உடையவராக கருணை உடையவராக இருக்கிறார். இந்த நான்கு சிறப்பு இயல்புகளை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கொண்டிருந்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நூத்தி இருபத்தி எட்டாம் வசனம் மூலமாக பதிவு செய்கிறான். உங்களிருந்தே ஒரு இறை தூதர். ஆம், அரபுலக மக்களிடத்திலே இருந்து அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறை தூதராக வந்தபோது ஒரு மாற்று மொழிக்காரராக இல்லை, மாற்று இனத்தவராகவும் இல்லை, அரபிகளிலிருந்தே ஒருவராக வந்ததற்கு என்ன காரணம்? அப்போதுதான் அவர்களுடைய உபதேசங்களை அந்த அரபிகள் விளங்கிக் கொள்வார்கள். ஒரு அரபியாக வெளிப்பட்டால்தான் அரபிகள் இவர்களுடைய அந்த மொழியை பாஷையை நன்கு புரிந்து கொள்வார்கள் என்கிற அடிப்படையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களிருந்தே ஒரு இறை தூதர். மின் அன்புசிக்கும் என்று சொல்லுகிற போது உயர்குலத்தை சார்ந்தவர்களாகவும் இருந்தார்.
சாதாரணமான மட்டமான குடும்பங்களிலிருந்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறக்கவில்லை. பாரம்பரியமிக்க குடும்பத்திலிருந்து பெருமானார் இறை தூதராக வந்தார். மின் அன்புசிக்கும் என்ற வார்த்தை அதையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. மக்கள் படுகின்ற சிரமம் இருக்கிறதே, அது அவர்களுக்கு பாரமானதாக இருக்கிறது. காரணம், அவர்கள் புனித மக்காவிலே தாவத் பிரச்சாரம் செய்தார்கள். அகிலத்தாருடைய அருட்கொடையாக இருந்தார்கள். அப்துல்லாவினுடைய பாலகராக இருந்தார்கள். ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். அருள் விளக்கமாக திகழ்ந்தார்கள். இருந்தபோதும் கூட மக்கா மக்கள் அவர்களை ஏற்கவில்லை. ஏற்கவில்லை என்பதை விட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி காலம் வரை பெருமானாருக்கு இம்சைகள் கொடுத்து கொண்டிருந்தார்கள், இன்னல்கள் தந்து கொண்டே இருந்தார்கள். எல்லாவற்றையும் சகித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடுப்பை கடுமையான எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தான் இஸ்லாம் வானளவ பரவியவாறு இருந்தது. ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் பழிவாங்க முயற்சிக்கவில்லை, யாரையும் தண்டிக்க முயற்சிக்கவில்லை, எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டார். அதே சமயத்திலே தங்களை அடக்க ஒழிக்க, தங்களுடைய சமுதாயத்தை தீர்த்து கட்ட, தங்களுடைய அந்த சத்திய மார்க்கத்தை வேரோடு வேரடி மண்ணோடு பிடுங்க எதிரிகள் முயற்சித்த போதுதான் பதிலடி கொடுக்க வேண்டிய நிலைமை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஏற்பட்டது. பதிலடி கொடுக்கத்தானே வேண்டும். ஆனால் யாரிடத்திலேயும் வலிய சென்று அவர்கள் போரை திணிக்கவில்லை. மாறாக எந்த தீய சக்திகள் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டனவோ அந்த தீய சக்திகளோடு தான் அவர்கள் எதிர்த்து போராடியவாறு இருந்தார்கள் கடைசி காலம் வரை. மக்கள் படுகின்ற அவதிகள் அவர்களுக்கு பாரமாகவே இருந்தது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அசீசுன் அலைஹிமா அனித்தும், நீங்கள் படுகின்ற சிரமம் இருக்கிறதே அது அன்னலாருக்கு பாரமாக இருக்கிறது. நாம் என்ன நினைப்போம்? அவரவர் அவரவர் சிரமப்பட்டு போகிறார், நம்மால் இயன்ற உதவி பண்ணுவோம், அவ்வளவுதான் நாம் நினைப்போம். ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இருக்கவில்லை. மக்களின் சிரமத்திலே பங்கெடுத்தார்கள். மக்கள் நல்வழியிலே செல்ல வேண்டும், ஈருலக பலன்களை அடைய வேண்டும், தன்னுடைய உம்மத்துமார்கள் ஈருலக பலன்களை அடைய வேண்டும் என்கிற பேராவல் உடையவராக இருந்தார். அந்த தன்மைகள் நம்மிடத்திலேயும் தேவைப்படுகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றுகிற நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திட்டம், அவருடைய குறிக்கோள், அவருடைய இலக்கு எப்படி இருந்ததோ அந்த வழியிலே நாம் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. மூமின்களிடத்திலே அதிக இரக்கமுடையவர்களாக, கருணை உடையவர்களாக, அவர்களுடைய இரக்கத்திற்கும் கருணைக்கும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏழை எளியவர்கள் மீது, மிஸ்கீன்கள், எத்தீம்கள் மீது அவ்வளவு இரக்கமுடையவர்களாக, கருணை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டிய வாழ்ந்தார்கள் என்று சொல்லும் அளவுக்கு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்.
பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இஸ்லாமியர்கள் மட்டும் நன்கு விளங்கியிருக்கவில்லை, இஸ்லாமியர்கள் அல்லாதோரிடத்திலேயும் அவர்களை பற்றி சொன்னபோது அன்றைய காலகட்டத்திலே இஸ்லாமியர்கள் அல்லாதோர் பலர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பண்பாடுகளை கேட்டு மையுருகி போனார்கள் என்று பார்க்கிறோம். நஜ்ஜாஷி பாத்ஷா ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நஜ்ஜாஷி பாத்ஷாவிடத்திலே சென்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாடுகளை, அவருடைய குணாதிசயங்களை, அவருடைய கலாச்சாரங்களை எடுத்துரைக்கிற போது அவர் மனமுருகி போனார், இஸ்லாத்தை ஏற்றார் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அபிசீனிய மன்னர் தான் நஜ்ஜாஷி பாத்ஷா. அந்த மன்னனுடைய சீசராக சீடராக இருந்தவரிடத்திலே முகீரா பின் ஷோபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துரைத்தார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே பண்புகளை எடுத்து சொன்னார்கள். அவரும் மெய்யுருகி போனார் என்று நாம் பார்க்கிறோம். கடைசியாக நாம் பார்க்கிறோம், மூமின்கள் மீது அவர் பேராவல் கொண்டவராக இருக்கிறார் என்பதற்கு ஒரு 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 சின்ன உதாரணத்தை இந்த ஆயத்திற்கு விளக்கமாக சொல்கிறார்கள். மதீனத்து மக்கள் இரவிலே நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நடுநிசி நேரம் கடுமையான பலத்த சப்தம் கேட்கிறது. புறநகரிலிருந்து, மதீனாவுக்கு வெளியே இருந்து பயங்கர சப்தம் ஒன்று கேட்கிறது. மக்கள் அதிர்ந்து போய்விட்டார்கள், திகிலடைந்து விட்டார்கள். வீட்டிலிருந்து வெளியாகி எந்த பக்கம் சத்தம் வெளிப்பட்டதோ அந்த சப்தம் வந்த திசையை நோக்கி விரைகிறார்கள். விரைந்து செல்லும் போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரே திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டிற்கு செல்லுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். எல்லா ஹதீஸ் கிதாபுகளையுமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தம்முடைய உம்மத்துமார்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா முன்னாடி நிற்கக்கூடியவர்களாக நபிகள் நாயகம். மற்ற மக்கள் எல்லாம் இப்போதான் வீடுகளிலிருந்து வெளியேறி சத்தம் வந்த திசையை நோக்கி முன்னேறி செல்லுகிற அந்த சந்தர்ப்பத்திலே முதலாவது நபராக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விட்டார்கள். என்ன சப்தம்? எதற்காக அந்த சப்தம்? நம் மக்களுக்கு ஏதோ ஆபத்தோ, துணைக்கு கூட ஆள் யாரையும் கூப்பிட்டு செல்லவில்லை, அழைத்து செல்லவில்லை, தனியாக செல்கிறார்கள். அப்படியானால் அவர்கள் எவ்வளவு பெரிய மாவீரராக இருக்க முடியும்? ஆம், தம்முடைய உம்மத்துமார்கள் உலகம் உள்ள அளவுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ஈருலக நற்பலன்களை பெற்றவாறு இருக்க வேண்டும் என்பதிலே எவ்வளவு ஆவலோடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த வசனம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அற்புதமான வசனம். மௌலூத் ஷரீஃப் ஓதுகிற போது இந்த வசனத்தை தான் பிரதானமாக ஓதுவார். லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்கிற வசனம். நூற்றி இருபத்தி ஒன்பதாம் வசனம் மிக அற்புதமான வசனம். அதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் பார்ப்போம். ஹஸ்பி அல்லாஹுடைய அருமை பெருமையை பற்றி கடைசி வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். வல்ல அல்லாஹ் இது போன்ற வசனங்களை நம்முடைய உள்ளத்திலே உள்வாங்கி நாம் வாழ்க்கையிலே கடைபிடிக்க நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.